இந்த பக்கம் தான் நாங்கள் வீடு நாங்கள் வீடு ஒன்று வாங்கினாங்க. இந்த ஏரியா தான், இந்த ஏரியாலாம் வந்தது. இங்கே குளிக்கலாம் வந்து, ஆழ்பம் இல்லை இது. நல்ல நல்லா திட்டம் குளிக்கலாம். தண்ணி குளிக்க தான் வரும். அந்த தண்ணி இருக்கான்னு நினைக்கிறேன். நல்ல நீட்டாக இருக்குது. பெரிய ஆழ்பம் தான் தண்ணி, ஆழ்பம் தான். இது கப்பல் கட்டுற இடம். நண்டு போடலாம், நண்டு. இப்போ ஆழ்பம் தான் கொஞ்சம் பெரிய ஆழ்பம் தான் கொஞ்சம். நண்டு போட்டால் வரும், நண்டு போட்டால் வரும். நடந்து போகலாம். அதில் வந்து அதில் போகலாமா தெரியல, போகலாம்னா நிற்கிறேன்னு தெரியல என்ன மாதிரின்ட்டு நடந்து போகிறேன்னு பாருங்க. ஓகே, வாடி வேறு கண்டு பார்த்தீங்கன்னா பெருசாக அல்பம் இல்லை. கம்பி காட்டி தான் இருக்கிறாங்க. கவுண்டு விழுந்தா அவ்வளோதான், நான் கீழே தான் நிற்க வேண்டிய முறை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் வந்து இறக்கியிருக்கிறாங்க. ட்ரெயின் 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 போயிருக்குது. அதில் வந்து ட்ரெயின் வச்சுக்கிறாங்க. என்ன தெரியல, தண்டவாளம் இருக்குதுல்ல. கலைஞர் வந்திருக்கு, மற்ற பக்கம் வந்திருக்கு. என்ன செய்திருக்காங்க, என்ன கொண்டு வந்துருக்காங்க? ட்ரெயின் எல்லாம் தண்டவாளம் போட்டு வச்சுக்கிறாங்க. என்னன்னு தெரியும், என்னன்னு தெரியல. குளிக்கிறது மணிக்கிடம் பாசி இருக்குது. குளிக்கிற பாசிலாம் கழுத்து போட்டு க்ளீன் பண்ணால் குளிக்கலாம். நல்லா ஸ்விம்மிங்கெல்லாம் நல்ல இடம் வந்து. பெருங்கடல் பார்த்தீங்கங்கால. நான் அப்படி தான் வந்தேன். அதெல்லாம் அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்தேன். அப்போ அப்புறம் அப்படி இது கப்பல் இறக்கியிருக்கு, கப்பல்னு இறக்கியிருக்காங்க. தண்டவாளம் வந்து தண்டவாளம் செய்து கப்பல் இறக்கியிருக்காங்க.
இங்கே இதில் வந்து குளிக்கலாம் ரெண்டு இறங்கி. இது பார்த்தீங்களா, இதெல்லாம் நடந்து போகணும். நான் பெருசாக ஆல்பம் இல்லை, இது குளிக்கலாம் ரெண்டு பெருசாக பெருசாக ஆல்பம் இல்லை, வந்து குளிக்கலாம். இல்லை ஸ்விம்மிங்கே நான் நினச்சாமா. சில மீன் பிடிக்க சின்ன நினைக்கிறேன். மீன் சரியா மீன் இந்த இறங்கி போகலாம். இதை வளர்த்து நின்று குளிக்கலாம். வளர்த்து கேள்வி போகுது. நல்ல இடம், சூப்பர் இடம். சில மீன் வேற சான்ஸ் இருக்குது. ஆழ்மா தான் இருக்குது. நல்ல ஆல்பம் தான் நினைக்கிறேன். இது இங்கே பார்த்தீங்களா, இது எங்கிற வீட்டுக்கிட்டே இருக்குது. இதில் இருந்து இதில் இருந்து சாப்பிடலாம், இது பண்ணலாம், இருக்கலாம், அந்த மாதிரி இது. அந்த கொடி தெரியல, கொடி, அந்த கொடி அதுக்கிட்ட தான் எங்கிட்ட வீடு இருக்கு நினைக்கிறேன். இது பண்ணி இறங்கி போய் போகலாம், கப்பலில் ஏறலாம். அதுக்கப்புறம் கொண்டு விட்டுட்டு மீனை பிடிச்சி கொண்டு விட்டுட்டு கட்டலாம் நினைக்கிறேன். யார்கிட்ட கட்டணும் தெரியல, கேட்க டைம். இங்கே கொஞ்சம் அப்படியா இருக்குன்னு பார்த்தீங்களா, பெருங்கடல் பக்கம்லாம் இருக்குது.